வலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து. அங்கே இருக்கு பாருங்க அந்த காபத்தல்லா. அதாவது இந்த இரு பில்டிங்களுக்கும் இந்த பில்டிங்குடைய பேர் வந்து தாரல் தஹ்வீத். அதாவது இது தாரல் தஹ்வீத் இந்த பில்டிங்கு. இது வந்து மக்கா டவர். அதுக்கு இந்த ரெண்டு பில்டிங்க்கு நடுவுல உள்ளதா காபாவுடைய இடம். அந்த இருக்கு பாருங்க, அதோடைய மினாரா தெரியும் பாருங்க. இப்ப அந்த இருக்குல்ல இந்த மினாரா, அதுதான். சோ அந்த இடத்துல இருந்து ஹில்டன், அதாவது தாரல் தஹ்வீத், ஹில்டன் டவர், கிளாக் டவர். இதான் கிளாக் டவர். இதுக்கு பின்னாலதான் இந்த கொபுத்தர் சாக்குங்கிறது இந்த இடம் முக்கியமான இடம், எல்லாருக்கும் தெரியக்கூடிய இடம்.
نروحوا وين؟
எந்த நீங்க ஒரு டாக்ஸில ஏறினாலும் நான் கொபுத்தர் சாக் போகணும்னு சொன்னா கரெக்டா இந்த இடத்துல கொண்டாந்து உங்களை இறக்கி விட்டுருவாங்க. சோ அதுல இருந்து ஒரு ஒரு நூ ஐம்பது மீட்டர் இருக்கும், அவ்வளவுதான் ஹரம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த இடங்கள் ஃபுல்லா பாருங்க. அர்ஜுல் ஃபலா, அந்த அர்ஜுல் ஃபலாங்கிற ஹோட்டல்ல வந்து அதிகமான நம்ம தமிழர்கள் தங்கக்கூடிய இடம். அதே மாதிரி தியாஃபா முபாரக்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டல், அந்த இடத்துலயும் நம்ம மக்கள் அதிகமாக தங்குவாங்க. சோ இந்த இடம் தான் இப்ராஹிம் கலீல் ரோடு.